வணக்கம். இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது போகி அன்னைக்கு வாங்க வேண்டிய முக்கியமான ஐந்து பொருட்கள். இந்த ஐந்து பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்லுப்பு, கல்கண்டு, மஞ்சள் கிழங்கு, மஞ்சள் கொத்து, நெய். இதுதான் அந்த ஐந்து பொருட்கள். இந்த பொருட்கள் எல்லாமே நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்களும் கூட. மா இஞ்சியை வச்சு பொங்கலுக்கு வழிபாடு செய்வோம். சர்க்கரை பொங்கல் சமைக்கிறதுக்கு நெய்யை பயன்படுத்துவோம். கல்கண்டு போட்டு கூட சர்க்கரை பொங்கல் செய்யலாம். மஞ்சள் அரைச்சி சுவாமி படத்துக்கு வைக்கலாம். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் முகத்துக்கு பூசிக்கலாம். சமையலுக்கும் பயன்படுத்தலாம். இப்படி பல வகையான பயன்பாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த ஐந்து பொருட்களும் பார்த்திங்கன்னா நம்ம போகி தினமான நாளைய தினம், அதாவது பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வாங்கணும். அதுவும் எப்போ வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதியம் பன்னெண்டு மணிக்குள்ளார வாங்குறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏற்கனவே நம்ம சேனலில் நம்ம வீட்டில் பிடிச்சிருக்கக்கூடிய தரித்திரம் விலகுறதுக்கு இந்த போகி பண்டிகை அன்னைக்கு தெளிக்க வேண்டிய ஒரு தீர்த்தம் எப்படி செய்யணும், எப்போல்லாம் தெளிக்கணும், எந்த நேரத்தில் தெளிக்கணும் அப்படிங்கிறத பற்றி ஒரு லாங் வீடியோ கொடுத்துருக்கேன். அந்த வீடியோக்கான லிங்க்கை இந்த ஷார்ட்ஸ் டைட்டிலுக்கு மேலே கீழே வச்சுருக்கேன். கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். அனைவருக்கும் இனிய போகி திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.